அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நமது தாயாம் திருச்சபையிலே மூன்று பெயர்களுடைய பிறந்த நாளை தான் கொண்டாடுவோம். ஒன்று, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறந்த நாளை கொண்டாடுவோம். இரண்டாவதாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த நம் ஆரோக்கிய அன்னையினுடைய பிறந்த நாளை கொண்டாடுவோம். மூன்றாவதாக திருமுழுக்கு யோவானுடைய பிறந்த நாள். மற்ற எல்லா புனிதர்களுடைய இறப்பு நாளை விண்ணக பிறப்பு விழாவாக கொண்டாடுவோம். ஆனால் இந்த மூன்று பேர்கள் மட்டுடைய பிறந்த நாளைத்தான் நாம் விழாவாக கொண்டாடுவோம். அதுவும் திருமுழுக்கு யோவான் அவருடைய பிறப்பு விழா சற்று வித்தியாசமான ஒரு விழா. அதுவும் அவரது பிறப்பே ஒரு புதுமையாகத்தான் இருந்தது. யாவே இறைவனுக்கு பிடித்த ஒரு இறைவாக்கினராக தனது திருமகனுடைய பிறப்பை முன்னறிவிக்கும் ஒரு இறைவாக்கினராக இவர் இருந்ததனால் என்னமோ தெரியவில்லை, இவரது பிறப்பினுடைய விழாவினை நாம் கொண்டாடுகின்றோம்.